ஒரு மனிதன் இறங்குவானோ அது போன்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து வருவார்கள். சஹாபாக்கள் சென்றால் அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய தலைவர் என்ற காரணத்தால் முன்னால் செல்ல மாட்டார்கள். அவர்களோடு அதே அணியில் தான் அவர்களும் நடந்து வருவார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பண்பை பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. அல்லாஹ் அதைத்தான் எமக்கு எச்சரிக்கை செய்கிறான். வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, இந்த பூமியிலே நீங்கள் பெருமையோடு நடக்காதீர்கள், இந்த பூமியிலே நீங்கள் செருக்கோடு நடக்காதீர்கள். இன்னக லன் தஹ்ரிகல் அர்த வலன் தப்லுகல் ஜிபால தூலா, உங்களுடைய பெருமை உங்களை பூமிக்கு அடியிலே உங்களை பூமியை பிளந்துவிட செய்யாது, நீங்கள் மலைகள் அளவு உயர்ந்து விடவும் முடியாது, என்ன பெருமை கொள்கிறீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு கட்டளை பிறப்பிக்கின்றான். வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, அல்லாஹ்விற்கு முன்னால் பெருமை காட்டாதே, அல்லாஹ்விற்கு முன்னால் பெருமையோடு நடக்காதே. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தங்களுடைய உள்ளத்திலே கடுகளவு பெருமையை கொண்டிருக்கிறார்களோ, எந்த அளவு? கடுகளவு, கடுகளவு தங்களுடைய உள்ளத்திலே பெருமையை கொண்டிருக்கிறார்களோ இவர் சொர்க்கம் நுழைய முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த வசனத்தின் அடிப்படையில் நம்முடைய வாழ்வை மாற்றுவோம். எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை எந்த நிலையில் வைத்தாலும் சரி, எமக்கு எவ்வளவு பெரிய பதவிகளையும் செல்வங்களையும் வசதிகளையும் வாய்ப்புகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தினாலும் சரி, அவர்கள் அல்லாஹுடைய அடியார்கள், ரஹ்மானுடைய அடியார்கள், செருக்கில்லாமல் மமதை இல்லாமல் பெருமை இல்லாமல் அல்லாஹ் கொடுத்தது இது, அவனுக்கு முன்னால் நான் ஒரு சாதாரண அடிமை என்ற நிலை என்ற நிலையில்தான் இந்த பூமியில் அவர்கள் நடந்து செல்வார்கள். யாரெல்லாம் பெருமை கொண்டார்களோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேவலப்படுத்தி விடுவார். காரூனுடைய பெருமையை பாருங்கள். அல்லாஹ் அவனுக்கு செல்வத்தை கொடுத்தான், இந்த உலகத்திலே பல கஜானாக்களை அவனுக்கு சொந்தமாக்கி கொடுத்தான். ஆனால் காரூன் அவர்கள் காரூன் காரூனை காரூனிடத்திலே அல்லாஹுடைய பாதைக்காக செலவு செய், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள் என்று அழைத்த பொழுது அவன் என்ன கூறினான்? இதுவெல்லாம் என்னுடைய இல்மை கொண்டு நான் சேர்த்தது, இதனுடைய இல்மை கொண்டு வந்தது என்று பெருமை கொண்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பூமிக்குள்ளே பூமிக்குள் சொருவினான். பூமியிலே அல்லாஹ் அவனை நுழைத்தான். ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதே செல்வத்தை அதே ஆட்சியை சுலைமான் அவர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு கொடுத்த சிறப்பு. அல்லாஹ் என்னை சோதிக்கிறான், இந்த சிறப்பின் மூலமாக அவனுக்கு நான் நன்றி செலுத்துகின்றேனா அல்லது மாறு செய்கின்றேனா? இரண்டு பார்வை இருக்கிறது. காரூனுடைய பார்வை ஒன்று, சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பார்வை ஒன்று. காரூனுடைய பார்வையில் யார் இந்த உலகத்தை பார்த்தார்களோ எல்லாம் என்னால் நடக்கிறது, என் இல்மை கொண்டு நடக்கிறது, என்னுடைய கல்வியை கொண்டு நடக்கிறது, என்னுடைய திறமையை கொண்டு நடக்கிறது, என்னுடைய திறமையால் சம்பாதித்தது, என்னுடைய கல்வியால் சம்பாதித்தது, நான் நாடினால் எதையும் நடத்துவேன் என்று காரூனுடைய பெருமையை கொண்டு யார் பார்க்கிறார்களோ இவர்கள் அல்லாவிற்கு முன்னால் சபிக்கப்பட்ட நிலையிலே தூக்கி எறியப்படுவார்கள். யார் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பார்வையோடு இந்த உலகத்தை பார்த்தார்களோ, எதை கொடுத்தாலும் எதை கொடுக்கவில்லை என்றாலும் அல்லாஹ் எனக்கு கொடுத்தது இது, இதை கொண்டு அல்லாஹ் என்னை சோதிக்கிறான், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகின்றேனா அல்லாஹ்விற்கு மாறு செய்கின்றேனா என்று அல்லாஹுடைய சோதனைக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்தது என்று இந்த பூமியிலே யார் பணிவை வெளிப்படுத்தி நடக்கிறார்களோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், அவர்கள்தான் ரஹ்மானுடைய அடியார்கள். ரஹ்மானுடைய அடியார்களுடைய முதல் தன்மை இது. இரண்டாவது தன்மையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. அறிவினர்கள் அவர்களிடத்திலே வாதம் செய்தால், அறிவினர்களிடத்திலே அவர்கள் வாதத்தை தர்க்கிக்க அவர்கள் முற்பட்டால், அவர்கள் தர்க்கித்தால், அறிவினர்கள் யாராவது அவர்களிடத்திலே வந்து பேசினால், காலு சலாமா, உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும், அமைதியோடு அந்த இடத்தை விட்டு அவர்கள் சென்று விடுவார்கள். இது நம்முடைய வாழ்க்கையில் எல்லா இடங்களிலும் நடக்கலாம். மார்க்க நிகழ்வும் நடக்கலாம், உலக நிகழ்வுகளும் நடக்கலாம், எல்லா இடங்களிலும், ஏர்போர்ட்டிலே நடக்கலாம், பாதையிலே நடக்கலாம், விமான நிலையத்திலே நடக்கலாம், நம்முடைய ஆபீஸில் கூட நடக்கலாம். இப்படி அறிவினர்கள் யாராவது முற்பட்டால் அவர்களுடைய அறிவீனத்தை வெளிப்படுத்துவதற்காக அவர்கள் சாந்தமான முறையில் அவர்களுக்கு அறிவுரை செய்து அந்த இடத்தை விட்டு சென்று விடுவார்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி முன்னுள்ள வேதங்களில் உள்ள குணம் என்ன தெரியுமா? அவர்கள் அவர்களை பற்றி அல்லாஹுடைய தூதருக்கு குர்ஆனுக்கு முன்னால் இறக்கப்பட்ட வேதங்களில் உள்ள பண்பு என்ன தெரியுமா? எவ்வளவு அறிவீனத்தை அவர்களுக்கு முன்னால் வெளிப்படுத்தினாலும் இலகுவான, அமைதியான, மென்மையான குணத்தை அல்லாஹுடைய தூதர் கடைபிடிப்பார்கள். அவர்களுக்கு முன்னால் எவ்வளவு அறிவீனமான செயலில் நடந்து கொண்டாலும் சரி, மென்மையைத்தான் அல்லாஹுடைய தூதர் கடைபிடிப்பார்கள். கிறிஸ்துவ பாதிரி ஒருவர் அல்லாஹுடைய தூதரிடத்திலே இந்த தன்மையை படித்து, இந்த தன்மை உண்மையில் அல்லாஹுடைய தூதருக்கு இருக்கிறதா என்று சோதனை செய்வதற்காக முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வருகிறார்கள். வந்து ஒரு கடனை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் வந்து செல்வத்தை கொடுக்கிறார்கள். ஒரு தவணையோடு, ஒரு தவணை தவணையோடு கடனை கொடுக்கிறார்கள். ஆனால்